ஒரு துறவியும் அவரது மாணவரும் ஒரு ஆற்றைக் கடக்க வேண்டியிருந்தது. அவர்கள் ஒரு கட்டுமரத்தை உருவாக்கி கவனமாக கடந்து சென்றனர். அவர்கள் மறுகரையை அடைந்ததும் மாணவர் அவருடன் கட்டுமரத்தை சுமக்க முயன்றார். துறவி சிரித்துக்கொண்டே அவரிடம், நீ ஏன் கட்டுமரத்தை சுமந்து செல்கிறாய்? இனி நமக்கு அது தேவையில்லை என்று கேட்டார். மாணவர் தயங்கிவாறு, ஆனால் இந்த கட்டுமரம் ஆற்றைக் கடக்க நமக்கு உதவியது. நாம் அதை வைத்திருக்க வேண்டாமா என்று பதிலளித்தார். துறவி, சில விஷயங்கள் சிறிது காலத்திற்கு நமக்கு உதவுகின்றன. ஆனால் அவை ஒரு நாள் பாரமாக மாறிவிடும். அவசியமில்லாததை விட்டுவிட வேண்டும் என்றார். மாணவர் கட்டுமரத்தை கீழே வைத்து முன்னோக்கி நடக்கிறார். நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் மற்றும் ஒரு காலத்தில் நமக்கு உதவிய உறவுகள் கூட பின்னர் நம்மை தடுத்து நிறுத்தக்கூடும். எப்போது விட்டுவிட்டு முன்னேற வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.